இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறியுள்ள பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். சரியான பதில். குடிகாரன் பேச்சு பொழுது விடிந்தால் போச்சு. சரியான பதில். கோபம் உள்ள இடத்தில் குணம் உண்டு. சரியான பதில். தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். சரியான பதில். சிவபூஜையில் கரடி புகுந்தாற் போல. சரியான பதில். சும்மா கிடக்கிற சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி. சரியான பதில். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. சரியான பதில். ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும். சரியான பதில். டெல்லிக்கு ராஜாவானாலும் தாய்க்கு பிள்ளைதான்.
சரியான பதில். சந்ததி பயன்பெற சால விருட்சம் நடுவோம். சரியான பதில். கனவில் கண்ட பணம் செலவிற்கு உதவுமா? சரியான பதில். கோழி மிதித்து குஞ்சு முடமாகுமா? சரியான பதில். தஞ்சமென்று வந்தவனை வஞ்சித்தல் ஆகாது. சரியான பதில். தேரை இழுத்து தெருவில் விட்டது போல. சரியான பதில். சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. சரியான பதில். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும். சரியான பதில். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? சரியான பதில். குடல் காய்ந்தால் குதிரையும் வைக்கோல் தின்னும்.
சரியான பதில். தம் புகழை தாம் பாடாதார் இல்லை. சரியான பதில். 40 வயதுக்கு மேல் நாய் குணம். சரியான பதில். நெல்லுக்கு பாய்கிற தண்ணீர் புல்லுக்கும் பாயும். சரியான பதில். பசி வந்திடில் பத்தும் பறந்து போகும். சரியான பதில். பன்றிக்கு பின் போகிற கன்றும் கெடும். சரியான பதில். பூனை புறம் போனால் எலி கூத்தாடும். சரியான பதில். சேராத இடத்தில் சேர்ந்தால் துன்பம் வரும். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.